மட்டக்களப்புல வந்து நிறைய ஊடகவியலாளர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதற்காகத்தான் வந்து இந்த சிலையை வந்து வச்சிருக்கிறாங்க.
அழகான இடமாக மட்டக்களப்புல அமைஞ்சிருக்கு.
காந்தி பூங்காட ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம். கேட்ட நேரத்துல வந்து அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க ஆர்ஜே கணேசன். இது உங்கள் RJ Kani Vlogs. நம்ம இன்றைக்கு எங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மட்டக்களப்பு மாவட்டம் மட்டக்களப்புல தான் நிக்கிறோம். மட்டக்களப்புல எங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மட்டக்களப்பு காந்தி பூங்காவுக்கிட்ட தான் நிக்கிறோம். இங்க வந்து போட்டிங்கும் இருக்காம், அதையும் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போறோம். எங்களோட வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால் எங்களோட யூடியூப் சேனல் நீங்க முதல் தரம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்கு போவோம். சரி மகளே, இப்போ பார்த்தாலே வந்து விளங்கும். இதுதான் வந்து காந்தி பூங்கா. இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு வந்து கிறிஸ்மஸ்ன்றதால வந்து நிறைய வந்து டெக்கரேஷன் வேலைகள் எல்லாம் வந்து நடந்து கொண்டிருக்கு இங்கே. அது மட்டும் இல்லாமல் இங்கே காந்தி பூங்கா வந்து என்னத்துக்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறேன்டா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லவ்வர்ஸோட வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் வந்து இருந்து போகலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய ஃபங்க்ஷன் வந்து இங்கே நடக்கிறது. அப்படியான இதுகளுக்கு வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி புக் பண்ணி கொள்ளலாம். இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்கிறதால வந்து நிறைய டெக்கரேஷன் வேலைகள் நடக்குது. இது வந்து பகலில் வந்து அந்த வியூ வந்து உங்களுக்கு ஒழுங்காக தெரியாது. ஆனால் வந்து நீங்கள் இரவையில் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து போட்டிருக்கிற லைட்ஸ் எல்லாம் வந்து வேறு லெவலில் வந்து தெரியும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு சுற்றி காட்டுறோம் வாங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து இங்கே வரலாம், நீங்கள் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து விரும்பி வந்து என்னத்துக்காக அப்படின்னு சொன்னால் போட்டிங் போகலாமாம். போட்டிங் போனால் வந்து அங்கே கச்சேரி, அதே போல் வந்து மீன் பாடுறது, அந்த பாலத்துக்கு கீழே வந்து மீன் கத்துமாம். ஆனால் இங்கே வந்து ஒரு தீவும் வந்து இருக்காம் ஆற்றுக்கு நடுவில். அதாவது வந்து இந்த கல்லடி பாலத்துக்கு அங்கால வந்து ஒரு தீவு ஒன்று இருக்காம், அதையும் வந்து சுற்றி காட்டுவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்தோம். ஆனால் இப்போ காந்தி பா காந்தி பார்க்கில் வந்து இருந்த போட்டிங்கை வந்து கோட்டை கோட்டை பூங்கான்ற ஒரு இடத்துக்கு வந்து மாற்றி எடுத்து போயிட்டாங்களாம். இப்போ நாங்கள் அதையும் வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணி தான் காட்ட போகிறோம். மற்ற விஷயம் இன்னொன்று என்னென்னு சொன்னால், இங்கே வந்து காந்தி பார்க்கில் வந்து எல்இடி ஸ்க்ரீன் இருக்கு, ஆனால் வந்து வேலை செய்யுது இல்லையா. அப்படி வந்து வேலை செஞ்சால் இங்கே வந்து உங்களோட ப்ரொமோஷன்கள் அப்படியான விஷயங்களை மான மாநகர சபையோட தொடர்பு கொண்டு வந்து நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரியா, வாங்க பார்ப்போம். நாங்கள் வந்து இங்கே வேலை செய்கிற ஒரு ஐயாட்ட வந்து கேட்ட நேரத்தில் வந்து காந்தி பூங்காட ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம். கேட்ட நேரத்தில் வந்து அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னால், இலங்கையிலிருந்து எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் எல்லா மாகாணங்கள்ல இருந்தும் இந்த காந்தி பூங்காவுக்கு வந்து வருவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் விரும்பி வந்து போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காண்டே வருவாங்களாம் அப்படின்னுலாம் வந்து சொல்லியிருந்தார். சரி மக்களே, இப்போ உங்களுக்கு அந்த சிலையை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த இது என்னன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாநகர சபையால் வந்து இதே அஞ்சலி அப்படின்னு சொல்லி செஞ்சிருக்காங்க. ஒரு சிலை வந்து இருக்கு. இது என்ன காரணம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் திகதி வந்து இடம்பெற்ற கொடூரமான ஒரு கொலை சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. பேர் சுட்டி நான் கதைக்க விரும்பல. அப்படி நடந்திருக்கு. அங்க அந்த போர்ல வந்து அழிஞ்ச மடிந்து போன மாய்ந்து போன நிறைய உயிர்களுக்காக மட்டக்களப்பு மாநகர சபையால வைக்கப்பட்ட ஒரு நினைவு, அதாவது இதய அஞ்சலி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிலை தான் வந்து இந்த இருக்கு. அதே போல வந்து இன்னும் ஒரு பெண் சிலையும் இருக்கு. அதாவது பெண் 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 இல்ல பெண், அந்த சிலையும் வந்து இருக்கு. வாங்க அதையும் காட்டுறது. தெரியுமாக்களே, பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். இங்க ஒரு பெண் ஒன்று இருக்கு. இது என்ன காரணத்தால வந்து இடத்தை வைக்கப்பட்டிருக்கு? அதாவது வந்து மக்கள பார்வைக்கு முன்னால வந்து வைக்கப்பட்டிருக்கு. நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். இது என்ன காரணத்துக்காக வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் இதை வந்து நிர்வகி கட்டியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு சொன்னா மட்டக்களப்புல வந்து நிறைய ஊடகவியலாளர்கள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதற்காகத்தான் வந்து இந்த சிலையை வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த ஊடகவியலாளர்களின் இதய அஞ்சலி அதுக்காக வந்து வச்சிருக்கிறாங்க. இங்க பார்த்தாலே விளங்கும், இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவாக மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர்கள் ஒன்றியத்தினால் நிர்மாணிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து இதை வந்து நிர்வகிச்சிருக்காங்க. வாங்க தொடர்ந்தும் வீடியோ பார்ப்போம். இன்னும் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்கு, பெரிய ஒரு கட்டடம் இருக்கு. அதை காட்டுனா நீங்க மட்டக்களப்பு இல்லாட்டி நீங்க மட்டக்களப்பு சொல்லி கண்டுபிடிச்சிடுவீங்க. வாங்க அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறோம். இப்போ பார்த்தா தெரியும் மகளே, நான் வந்து சொல்லி வந்த விஷயம் இதுதான். அதாவது வந்து என்னன்னு இருக்கு, வெட்டிகளோ கோட் கோட் அப்படின்னு இருக்கேன். கோட் தான் அப்படியே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். பாருங்க, இதைத்தான் வந்து நான் சொல்லி வந்திருந்தேன். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்து நிர்வகி நிர்வகிச்சிருக்காங்க. என்னத்தை காட்டினாலுமே காந்தி பூங்கா அப்படின்னு சொன்னா ஞாபகத்துக்கு வர விஷயம் வந்து இந்த ஒரு இடம்தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். இதுலேயும் வந்து நிறைய சித்திரங்கள் எல்லாம் வந்து இருக்கு. இதுக்குள்ள போனா வந்து எக்கோ அடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க காட்டுறேன் பாருங்க. நம்மளோட மட்டக்களப்பு மக்களினுடைய பாரம்பரியம் என்ன என்றது வந்து வடிவா தெரியுது. உண்மையிலே வந்து இதெல்லாம் வந்து நம்மளுடைய பாரம்பரிய முறையிலிருந்து வந்து வந்த வாத்தியங்கள் தான் வந்து இது உடுக்கு, அதே போல நாதேஸ்வரம், அப்படியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. பாருங்க. மற்றது வந்து உங்களுக்கு பார்த்து வந்தாலே தெரியும். மேலே காட்டுங்க பாருங்க, மட்டக்களப்பு மக்கள் எவ்வளவு ஒற்றுமையானவர்கள் அப்படின்னு சொல்றதை இப்படி ஒரு படத்திலையும் வந்து காட்டியிருக்கிறாங்க.
முந்தி வந்து மட்டக்களப்புல போட்டிங் அப்படின்னு சொன்னாலே வந்து மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் வந்து இந்த இடத்துல வந்து அந்த போட்டிங் வந்து இருந்ததாம். ஆனா இங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்கும் வருமானம் இல்லை அப்படின்றதாலையும் இங்க வந்து மக்கள வருகை வந்து தாமதமாயிதான். ஏன்னு சொன்னா முந்தி வந்து ஒரு என்னன்னு சொல்றேன் இவ்வளவு டெக்கரேஷன் வந்து இல்லை, ஒரு நார்மலா இருந்தது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வாராங்க. இங்க வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்பயும் வந்து ஒரு இடம் நீட்டா கிளீனா வந்து சொல்றேன். என்னன்னு சொன்னா இங்க வந்து நீங்க போட்டோ ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கட்டாயம் வரலாம். அதே போல உங்களோட மனக்கவலை ஒன்றைக்கு, அதே போல எனக்கு வந்து ஒரு தனிமையில் இருக்கணும், மற்ற டிப்ரெஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா மறக்காம நீங்க இந்த காந்தி பூங்காவுக்கு வந்து அமைதியா இருந்து இந்த குளக்கரை ஓரத்தினுடைய அழகையும் இங்க விளையாடி திர்ற சின்ன பிள்ளைகளினுடைய மழலை சத்தத்தையும் வந்து நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களோட டிப்ரெஷன் எல்லாம் போயிடும். சின்ன பிள்ளைகள் இருந்தாங்கன்னு சொன்னா கூட்டிட்டு வாங்க, அதுக்குரிய மாதிரி விளையாடுறதுக்குரிய இடங்களும் இருக்கு. அதே போல வந்து நிறைய பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து காந்தி பூங்கா அப்படின்னு சொன்னோன்னே இதுல நிறைய வரலாறு அப்படின்னு இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை எந்த மக்கள்கிட்ட சொல்றேன் என்ற ஒரு மன திருப்தி தான். சரி மக்களே, இப்போ நாங்கள் வந்து இந்த காந்தி பூங்காவுக்கு வந்த இடத்துல வந்து உண்மையிலே வந்து ஒரு முக்கியமான ஒரு இரண்டு பேரை வந்து நாங்கள் சந்தித்தோம். சந்திச்சதுல ம மகிழ்ச்சி என்னன்னு சொன்னா இவங்க வந்து இந்த ஐயா வந்து தொடர்ந்துமே வந்து இந்த காந்தி பூங்காவில் ஒவ்வொரு நாளும் காலையில வந்து இருந்து பேப்பர் படிச்சுட்டு தான் வந்து அவங்க வந்து போவாங்களாம். சரி, அப்ப அவங்கள்ட்ட கேட்போம் இந்த காந்தி பூங்காவோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்போம். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
சரி, இந்த காந்தி பூங்காவோட ஸ்பெஷல் என்ன நீங்க என்ன சொல்லுவீங்க?
இது என்னன்னு சொன்னா இப்ப அந்த நாளையில இருந்த மாதிரி இல்லை.
மைக்க கிட்ட வைங்க. ஆஹா
அந்த நாளையில சும்மா ஒரு ஆத்தங்கரை ஓரம் இந்த இடத்துக்குள்ளான்னு இருந்தது.
ஆஹா
இப்ப தற்போதைக்கு இருக்கிற நிலைமையில நல்ல வெளியில வெளியில உள்ள ஆட்கள் வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல அழகான இடமாக மட்டக்களப்புல அமைஞ்சிருக்கு.
ஆஹா
அதால பின்ன நான் பொழுதுபோக்குக்காக ஒரு நாளும் காலையில வந்து ஒரு பதினொ ப ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருந்து கொண்டு சும்மா ரசிச்சு கொண்டு போவேன்.
ஆஹா அப்ப
மற்றது இனி ஆட்களும் வந்து இதை பற்றி கேட்பாங்க.
ஆஹா
கேட்குற நேரம் நான் விளக்கங்கள் சொல்லுவேன். இதை இப்படி இப்படி இருந்தது இப்படி இருந்தது என்று சொன்னோன்னா அப்படியே என்ன இடம் இருந்தது அதில் கேட்டால் நான் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதுகளை அவங்களுக்கு சொல்லு சொல் சொல்லுவேன்.
ஆஹா அது சரி. இப்போ நான் அவர்கிட்ட வந்து கேட்டதுல சொன்னாங்க, நிறைய மாவட்டங்கள்ல மாகாணங்கள்ல இருந்தெல்லாம் ஆட்கள் வந்து போட்டோ ஷூட் பண்ணுவாங்களாம் அப்படின்னு சொல்லி
நிறைய பேர் வாரவங்க காலையில் பின்னேற டைமில் ஆக கூடுதலாக ஜனங்கள் வந்து கொண்டு இப்போ தற்போதைக்கு இந்த கிறிஸ்துமஸ் இதுக்கு இப்போ இந்த சோடினைக்காக நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க.
நிறைய பேர் வாரவங்க வந்துடுவாங்க,
இப்போ இன்னும் இந்த வருஷம் முடியும் வரைக்கும் ஜனங்கள் வந்து கொண்டே இருக்கு.
வந்து கொண்டே இருக்கும் என்ன. சரி சரி மக்களே, ஐயாவோட வந்து நாங்கள் கதைச்சிருந்தோம். இவங்க ரெண்டு பேருமே வந்து எங்களுக்கு இந்த வீடியோவில் கிடைச்ச ஒரு கோல்டு மாதிரி தான். ஏன்னு சொன்னால் நாங்கள் நிறைய பேர்ட்ட வந்து கேட்டிருந்தோம் இந்த காந்தி பூங்காட ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஆனால் இவங்க வந்து ஆரம்ப கட்டத்திலிருந்தே வந்து பாருங்க, இந்த காந்தி பூங்கா ஸ்டார்ட் பண்ண நாள்ல இருந்து சொல்றாங்க அவங்க. ஏற்கனவே வந்து ஒரு வாய்க்கால் தானே போனதாம், அதுக்கு பிறகுதான் வந்து இங்க வந்து ஒரு பூங்கா வந்து அமைப்போம் அப்படின்னு சொல்லி அமைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் ஐயா. உண்மையிலே வந்து இது ஒரு நல்ல ஒரு ஒரு அனுபவம் வந்து எங்களுக்கும் இருக்கு, பார்க்குற உங்களுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். சரி மக்களே, இப்போ நம்ம ஒரு ஐயாட்ட வந்து கேட்டிருந்தோம். அதே போல அவர் நண்பர் தான் வந்து இவர், அவரோட வந்து வந்து இருக்கிறவர். இப்போ அவர்கிட்டையும் வந்து கேட்போம் இந்த காந்தி பூங்காட வரலாறு. சொல்லுங்க ஐயா.
இது ஆரம்ப நாங்கள் வயது தெரிஞ்ச பத்து வயதுலேயே இப்படிலாம் வீடு பக்கத்தில் இதில் வந்து திரிகிறாங்க.
ஆஹா ஆ
இதில் ஆற்றுல ஆத்தங்கிற இறால் பிடிக்கிறாங்க.
ஆஹா
இவிடுத்த இந்தியாவுக்கு பெரிய பள்ளம் பெறும் பாய்மரத்தில் பாய்மரம் வந்து அங்கே கட்டுவாங்க.
ஆஹா ஆஹா
கண்ணடி பாலத்தில் அந்த மரமெல்லாம் கட்டி போட்டு இந்த கப்பலை ஊண்டி தான் வருவாங்க.
ஓ ஆ ஓ ஓ ஓ ஆ அது கிரைன் தான் என்ன?
சரி சரி ரெண்டு இதில் ரெண்டு கிரேன் இருந்தது. அதில் ஒன்று தான் ஒன்று தான் இன்றைக்கு ஒன்றை பட்டிட்டு இதாக இருக்கும்.
ஆ கிரேன்
ஆ ஆ ஆ
அந்த ரெண்டு கிரேனில் தான் சாமான் இறக்குற அந்த ப பள்ளத்துக்குள்ளே இருந்து நெட்டு நெட்டை நெட்டை போட்டு அந்த நெட்டுக்குள்ளே சாமான் அள்ளி போட்டோட கொடி விட்டோட வேலைக்கு சுத்த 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 வேலைக்கு தட்டு தட்டில்
ஆ சாமானை வந்து மேலே கிளம்பும். ஆ ஆ
இந்த சுத்துறது இருக்கு, அந்த இருக்கு சுத்துறது இருக்கு.
ஒன்று விடும். அதை ஏற்றிட்டு போடுவாங்க. அந்நேரம் ஓடு
இது ரேடிய ரேடியன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஓ நான் பார்த்தேன் நான் அதில்.
இதை ரேடியன்.
என்னது ரேடியல்?
போட் வந்து நிற்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த வெள்ளக்காரனை போட்டு கச்சேரி போட்டு எல்லாம் வந்து போகிறது.
வந்து அவடத்துல நிற்கிறது என்ன?
அதில்
ஆ ஆ ஆ ஆ
இந்த ஓடு சாமான், சீமந்தி சாமான் எல்லாம் யாழ்ப்பாணம் இந்தியாவுக்கு வந்தால் இங்கே இறக்குறது.
ஆஹா ஆ இங்கே மட்டக்களப்பில் வந்து இப்படத்தான் வந்து இறக்குவாங்கன்னு.
ஓ அந்நேரம் வாகனம் இல்லாத காலம்.
ஓ
அறுபதாம் ஆண்டுக்கு பிறகு வாகனங்கள் வர தொடங்கினதுக்கு பிறகுதான் இந்த பத்தைகள் வாரதெல்லாம் நிப்பாட்டினேன். இல்லாட்டி பாய்மரத்தில் வந்து பெரிய பாய்மரத்தில் வந்து ஆற்று வாய் ஆற்று வாய்க்கு வந்தோடனே பாய்மரத்தை எடுத்து கட்டி போட்டு அதில் ஊண்டி தான் வருவாங்க.
நிப்பாட்டினவன். ஆஹா ஓ பாய்மரம் பாய்மரத்தில் வந்து
இந்தியாவில் வந்து இங்கே கட்டி கட்டி போட்டு அப்புறம் சாப்பாடு இறக்குறது.
ஆ ஆ ஆ சாமானை வந்து இறக்கி போட்டு. ஆஹா
இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு அவங்க இருப்பாங்க. நாங்கள் இவிடத்துலேருந்து பார்க்குறோம். நாங்கள் எல்லாம் இந்தியன்ஸ் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா இது இப்போ காலப்போக்கில் வந்து அப்டேட் ஆகின முறை வந்து.
எல்லாம் குப்பை போட்டு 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 தான் உருவாகுனது.
ஆஹா
இங்கேருந்து அங்கே பாட்டாளிபுரம்
குப்பை தான் போட்டான்
ஆஹா ஓ
பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, எல்லாம்
பஸ் ஸ்டாண்டு.
ஓ பஸ் ஸ்டாண்ட்.
குப்பை தான்.
ஆ இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்குமே குப்பை.
ஓ அப்படி நிறைய குப்பை
எல்லாம் எல்லாம் இந்த ஆத்தக்கரை பூராவும் ஆறு தான்.
ஆஹா
இடத்துல ஆறு தான்.
ஊர் மக்கள் இந்த விடத்தோட தான் இருந்தா
சைட்டெல்லாம் ஆறு தான்.
விடத்தானே?
ம் இதை இப்போ நாம் இருக்கிற இடத்தெல்லாம் இறால் வீசுவாங்க, மீன் பிடிப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ பெரிய பெரிய ஒரு ஆறே வந்து இருந்திருக்கிறேன். அதுக்கு
சைட்டெல்லாம்
அவ்வளோ இந்த மூடி
பிறகு
இறால் இறால் வீசலாம்.
எல்லாம் மண் குப்பையை போட்டு மூடி அப்புறம் மண்ணை போட்டு கிரவல் அடிச்சு தான் இதாகுது.
ஆ ஆ
ஒரு நாளாக செல்ல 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 நவீனம் மயமாகி
நவீன வளர்ச்சி அடைய
அந்த ரோட் வந்து
கருக்கப்படும்.
ஓ
ஒரே ரோட்டாக தான் இருந்தது. அது சின்ன ரோட்டாக இருந்தது.
மெயின் ரோடுன்னு.
ஓ அந்த மெயின் ரோட் சின்னதாக இருந்தது.
ஆ
அதுக்கு பிறகு இதெல்லாம் கொஞ்சம் மண்ணை போட்டு போட்டு மூடி
நாங்கள் அறியப்பட்டு இந்த பாலம் தான் இருந்தது.
ஆ பாலம் தான் இருந்தது.
அந்த பாலம் அது இப்போ உடஞ்சி உடஞ்சி வேறு விதமாக கட்டிருக்கு.
அதுவும் வந்து கைப்பாலமாக அந்த சும்மா இது
இந்த பாலத்தெல்லாம் போக்குவரத்து எல்லாம்
ஒரு வழி தான்
ஆ ஆ ஆ
ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு
இந்த இப்போ பிறகு பஸ் ஸ்டாண்டு பின்னுக்கு இன்னொரு ரோட் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அந்த அந்த பாலம், அந்த அங்கே இருக்கிற பாலமெல்லாம் இப்போ புதுசாக போட்டது.
புதுசாக போட்டது. இது மட்டும்தான் பாலம் வந்துருந்தது.
அது இது இது மட்டும்தான் பாலம்.
ஓ, இது ஒன்று தான்.
ஆ ஆ
இந்த இப்போ கிட்டத்தட்ட இல்லாத ஒரு இருபது பதினஞ்சு வருஷத்துக்குள்ள அதெல்லாம் உருவாகிறது. அதுக்கு முந்தைய எல்லாம் தான் கிடந்தது.
உருவாது குப்பையாக தான் இருந்தது. மாநகர சபை வந்து
இப்போ இதில் ஒரு லைனில் க கடை இருந்தது. அந்த க அதில் இந்த கடைக்காரர்களுக்கு தான் அங்கே மார்க்கெட்டுக்குள்ளே கடை கொடுத்தோம்.
கடை கொடுத்தவங்க.
மார்க்கெட்டை கட்டி போட்டோம்.
ஓ, இதே நீட்டுக்கும் அப்படியே லைனில் இருந்த கடை
கடை இங்கே தான் வந்து இருந்தது.
சின்ன சின்ன குட்டி குட்டி கடை. ஆ ஆ
இப்போ இதை கட்டினதுக்கு அப்புறம் தான்
ஓ, இதான்
இந்த சைட்டில் இருந்தது சின்ன சின்ன கடைகள், பெரிய கோடி குடு மாதிரி சின்ன சின்ன கடைகள்.
மார்க்கெட்டுக்கு வந்து கடை கொடுத்து
அவங்களுக்கு இடம் இல்லைன்றதுக்காக
இப்போ பெரிய பெரிய கடைகளாக இருக்கு.
இது முள்ளிமலை வாய்க்கால், ஒரு லட்சம் பேர் சேர்த்திக்கிறாங்க.
ஆ ஆ முள்ளி வாய்க்கால். ஆ ஆ ஓ அது மாதிரி
இது ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதினோராம் தேதி தான் மட்டக்களப்ப எல்டிடிக்காரன் தாக்குனது. அதில் செத்தாக்கெல்லாம் பாதுகாப்பு பட அறுநூறு உட்பட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இந்த டேட் தான் இது நடந்த முதல் முதல் இதுதான் டேட்.
ஆ இது இதான் வந்து நம்ம மட்டக்களப்பை வந்து எல்டிடி வந்து தாக்குன இது வந்து என்ன?
எல்டிடி முதல் முதல் மட்டக்களப்பு போலீஸ் ஸ்டேஷனை தாக்கி இலங்கை பூராவும் இந்த பெரிய வடக்கு கிழக்கு
ஆஹா அழிஞ்சது.
எல்லா போலீஸும் அடிச்சவங்க தானே
மாநிலங்களில் இது
ஆ ஆ
அந்த டைம்ல.
நடந்தது.
எட் ஜூன் பதினொன்று ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு திங்கக்கிழமை நாள்.
ஆறாம் மாதம் இது ஒரு திங்கக்கிழமை நாள், திங்கக்கிழமை பதினோராம் தேதி அஞ்சு காலையில் அஞ்சு நாற்பதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே பூந்தவங்க எல்டிடிக்காரன்.
ஆஹா பூந்து அவ்வளோ.
அதுக்கு இருந்த ஆட்கள்லாம் பிடிச்சிட்டு போனான்.
ஆஹா எங்கே போனாங்கன்றலாம்
இல்லை இல்லை,
ஆ அது அவங்களுக்கு என்ன
எங்கே போனாங்கன்னு
அவன் அவங்கள பிடிச்சி அங்கே போய் அடிக்க அடிச்சு எல்லாரையும் உடனே ஏர்போர்ட்டுக்குள்ளே கூத்தி விட்டாங்க.
நடந்தது இல்லையா? என்ன அங்கே சிங்கள மக்களுக்கு ஒருத்தருக்கு ஒன்றும் சேதம் இல்லை.
ஆஹா ஆ
அவங்கள போக சொல்லிட்டான் மட்டக்களப்பை விட்டு.
ஆ ஆ
அவங்க எல்லாம் ஏர்போர்ட்டில் போய் போய் அங்கேருந்து அம்பாறைக்கு அனுப்பினோம்.
ஏர்போர்ட்டு
ஆ இங்கே தமிழாக்கள் தான் வந்து ஃபுல்லாக பாதிக்கப்பட்டது.
ஓ விமான பட ஆட்களை கூட்டி கொண்டு
இல்லை, தமிழ்நாட்டில் எல்லாம் இந்த இதுகளை ஓடிட்டாங்க.
ஆ தமிழாக்கள் ஓடிதான்.
அவங்கள வந்து அம்பாறைக்கு
சிங்கள பேரும் அங்கே ஏர்போர்ட்டுக்குள்ள அனுப்பிட்டாங்க.
ஆஹா
அம்பாறைக்கு அனுப்பிவிட்டான்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழர்களினுடைய அழிவு வந்து எப்படிப்பட்டது என்றெல்லாம் வந்து இங்கே காந்தி பூங்காவுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்து ஃபோட்டோ ஷூட் மட்டுமே வந்து பண்ணிட்டு போகாமல் இப்படியான விஷயங்களையும் வந்து பாருங்கள். இப்படியான நல்ல விஷயங்களும் வந்து இருக்கு. தேடலுக்கான ஒரு விடை வந்து கேள்விகள் வந்து நிறைய வந்து இங்கே இருக்கு. வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து இந்த மரத்தையும் வந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு.
இது மற்றது மட்டக்களப்பில் இலங்கையில் ஒரு லோபில் இந்த மரம் சீமப்பரம் அங்கே இருக்குது.
ஆ ஓ அதுதான் நான் வந்து கேட்டேன். நான் ரெண்டு மரம் தான் இருக்கு, ஆனால் ஆறு கிளைகள் வந்து இருக்கு.
நெருப்பு நெருப்பு மட்டக்களப்பு பூரா இருக்கு ஏராளமா.
ஓ மட்டக்களப்பு பூராவும் இருக்கு.
சிவர் வீட்டுக்கு சீர்வ சீர்மப்பனன்ற சீர்மப்பனை
ஓ சீர்வப்பன் சீருமப்பனை. ஆ இது ஒரு பனை வகை தான்.
இது மாநகர சேவையால் பராமரிக்கிறவங்க, யாரும் விட்டக்கூடாது.
ஆஹா ஓ பாருங்க, அங்காலயம் வந்து அந்த ஹோட்டலுக்கிட்டையும் வந்து இருக்கு.
அந்த சைடில் இருக்கு, இங்கே புத்தோளியில் கிரவுண்டில் இருக்கு.
அது நிறைய நிறைய இருக்கு.
இப்போ இது மட்டக்களப்புல மட்டும்தானே இருக்கு?
அங்கால இந்த
இந்த குப்பை ஓட்டுற இடமெல்லாம் இருக்குது.
கூடுதலாக இங்கே மட்டும்தான்.
இந்த குப்பை ஓட்டுற இடங்கள் இருக்கு, அதுகளில் விழுந்து முளைச்சி அதுகள் இருக்கு.
மட்டக்களப்புல மட்டும்தான் கூடுதலா வந்து இருக்கு. ஓ
இந்த ஏரியாவெல்லாம்
ஆ ஆ நிறைய வந்து இருக்கு என்ன?
மற்றது இந்த போஸ்ட் இருக்கு, கச்சேரி
இந்த ஏரியாவெல்லாம் குப்பை ஓட்டி தான்.
ஆஹா
இந்த அந்த புத்தோளிக்கு மட்டும்தான் ரெண்டு பேரும் இருந்தது.
அங்கெல்லாம் இந்த மரம் அப்படியே நேரே இருக்கு.
இப்போ இந்த சைட்டெல்லாம் குப்பை ஓட்டி பூங்காவரம் எல்லாம்.
ஆ இப்போ ஃபுல்லாகவே வந்து மட்டக்களப்பு ஃபுல்லாகவே வந்து இதுதான் இருக்கு. மட்டக்களப்புல கொஞ்சம் கூடையா இந்த மரம் தான் இருக்கு.
அந்த மரம்
இந்த கிரவுண்ட் இந்த கிரைண்டருக்கு ரெண்டு கிரைண்டர் இருந்தது.
ஆ ஆ ஓ ஓ ரெண்டு கிரைண்டர். அதில் வந்து ஒன்றை வந்து இரும்புக்காக கொண்டு இருவான்.
கொண்ட வெட்டிக்கு இரும்பு கொண்டுட்டாங்க.
ஆ சரி மக்களே, இந்த வீடியோவில் வந்து இந்த காந்தி பூங்காவோட வரலாறு எப்பேற்பட்டது, இந்த காந்தி பூங்கா வந்து முதல் எப்படி இருந்தது அப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் ரெண்டு மூணு பிளாட்டினம் கோல்டு அப்படின்னு சொல்லலாம். அவங்கள எல்லா வரலாறும் வந்து தெரிஞ்சு வச்சுட்டு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டோம். மகிழ்ச்சி எங்களுக்கு. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் வந்து இது ஒரு என்னன்னு சொல்றேன், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு எந்த ஒரு வகையிலையோ பிடிச்சிருந்தா, அதே போல மனதுக்கு திருப்தியா இருந்தா லைக் கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறோம். பாய்.